நான் நிறைய நேரங்களில் அப்படி நினச்சிருக்கிறேன். ஸோ எப்படி என்னுடைய வாழ்க்கையில் கடந்து வந்த பாதையெல்லாம் எப்படி மறக்க முடியும்? மறக்கவே முடியாது. எங்களுடைய தாயார் வந்து ரெண்டு மாடு வச்சுருந்தாங்க. அப்போ ஒரு நாள் வந்து இந்த அருமனை பக்கத்தில் ஒரு மிருக டாக்டர் ஒருத்தர் இருக்கார். அப்போ அந்த இடத்துல வந்து அந்த மாடை வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக கூட்டிகிட்டு போகும்போது எங்கள் தாயார் வந்து என்னையும் சேர்த்து அவங்க கூட்டிகிட்டு போனாங்க. சரி அப்படின்னு போனோம். அங்கே ஒரு டாக்டர் இருந்தார், வெட்டினரி டாக்டர். அப்போ அந்த டாக்டர் வந்து எங்கள் அம்மா அந்த மாட்டுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் முடிச்சிட்டாரு. முடித்த உடனே உங்கள் பையனை மட்டும் கொண்டு வாங்க, கூட்டி இங்கே அனுப்புங்க அப்படின்னு சொன்னார். அப்போது நான் வந்து அவருக்கு முன்னாடி போனேன். அவர் ஒரு டேபிளில் உட்காந்துருந்தார், நான் நின்றுட்டு இருந்தேன். அப்போ வந்து அவருடைய டேபிளில் இருந்து அவர் ட்ராவில் இருந்து ஒரு அஞ்சு ரூபாவை எடுத்து என்னுடைய கையை திறந்து என் கையில் அஞ்சு ரூபா வச்சார். ஸோ அஞ்சு ரூபா அப்படின்னு சொல்கிறது அன்னைக்கு வந்து மிகப்பெரிய பணம், எனக்கு மிகப்பெரிய காசு. ஸோ அப்போ வந்து இருபது காசு பத்து காசு தான் நான் பார்த்துருக்குறேன். ஸோ எங்களுக்கு கையில் ஒரு வேளை கிடச்சிச்சு அப்படின்னு சொன்னால் இருபது காசு அந்த கட்டமாக இருக்கும்ல, இல்லைன்னா அந்த பத்து காசு. ஸோ அஞ்சு ரூபா கையில் வச்ச உடனே நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன், என்ன அஞ்சு ரூபா கையில் வைக்கிறாரு அப்படின்னு சொல்லி. அந்த அஞ்சு ரூபாவை என் கையில் வச்சுட்டு அவர் என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னால், என் உடம்புல நிறைய இடத்துல தொட ஆரம்பித்தார். ஸோ என்னுடைய காலில் தொட ஆரம்பித்தார், அப்புறம் வந்து என் கையை தொட ஆரம்பித்தார், என் நெஞ்சை தொட ஆரம்பித்தார். ஆனால் எனக்கு என்னமோ வந்து அவருடைய தொடுதலில் வந்து ஒரு வித்தியாசமாக தெரிஞ்சிருச்சு. இல்லை, இவர் வந்து நம்மளை நல்லா தொடலை, இவர் ஏதோ நம்மளை மிஸ்யூஸ் பண்ணுறதுக்காக விரும்புகிறாரு அப்படின்னு சொன்ன உடனே அந்த அஞ்சு ரூபாவை நான் கீழே வச்சுட்டேன், டேபிளில் வச்சுட்டேன். உடனே அவர் என்னை பார்த்து சொன்னார், நீ வந்து டெய்லி ஸ்கூலுக்கு போயிட்டு, ஸ்கூல் வந்து இங்கே நான் வந்து நம் ஒரு சின்ன ஸ்கூலில் தான் படித்தேன், அருமனையில். அப்போ அந்த ஸ்கூல் முடிச்சுட்டு போகும்போது நீ வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் இங்கே வந்து எனக்கு உதவி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீ வந்து வீட்டுக்கு போன அப்படின்னு சொன்னால் டெய்லி உனக்கு நான் அஞ்சு ரூபா தரேன் அப்படின்னு சொன்னார். அப்போ வந்து டெய்லி அஞ்சு ரூபா அப்படின்றது வந்து அன்னைக்கு வந்து செங்கல் சொல்லிக்கு போனால் கூட இருபது ரூபா முப்பது ரூபா தான் சம்பளம் கிடைக்கும். ஸோ சும்மா ஒரு ரெண்டு மணி நேரம் வந்ததில் அஞ்சு ரூபா கிடைக்குது அப்படின்றது பெருசாக தெரிஞ்சிருச்சு. ஆனால் வந்து என் மனசு சொல்லுது, இல்லை, அவர் என்னமோ உன்னை வந்து தப்பான விதத்தில் நடத்த பார்க்குறாரு, அந்த பணம் உனக்கு தேவையில்லை, அந்த பணம் நல்ல பணம் இல்லை, அந்த பணம் ஆசீர்வாதமாக உனக்கு இருக்காது அப்படின்னு என் கூட யாரோ ஒருத்தர் என் கூட பேசுறது மாதிரி எனக்கு ஃபீல் ஆகிட்டே இருக்குது. உடனே வந்து சரின்னு சொல்லிட்டு அந்த அஞ்சு ரூபா வச்சுட்டு வெளியே ஓடி வந்தேன். உடனே அவர் வந்து என்னுடைய அம்மாவை கூப்பிட்டு சொன்னார், இதை பாருங்க, உங்கள் வீட்டில் எல்லாருமே கஷ்டப்படுறாங்க, இந்த ஒரு பையனையாவது நான் வந்து என்ன மாதிரி ஒரு டாக்டர் ஆக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே எங்கள் அம்மாவுக்கு அவ்வளோ சந்தோஷம்.
உடனே எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், எப்பா இந்த குடும்பத்திலேயே நீ தாண்டா ஆண்டவரை ரொம்ப தேடுற, அதனால உனக்கு தான் ஆண்டவர் ரொம்ப கிருபையாக இருந்திருக்காரு. பாரு, நீ பாஸ்டரோட இருந்ததுக்கு ஆண்டவர் பதில் கொடுக்குறாரு. பாரு, நீ பைபிளை தூக்கிட்டு சர்ச்சுக்கு போனதுக்கு ஆண்டவர் உனக்கு பதில் தராரு. நாளையிலேருந்து நீ வேலை எதுவுமே செய்யாட்டியா கூட பரவாயில்ல, நீ ஸ்ட்ரெயிட்டாக எங்கே போயிருன்னா அங்கே டாக்டர் இடத்துல போய் ஒரு டூ ஹவர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீ வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எங்கள் அம்மாட்ட வந்து எப்படி இதை சொல்கிறதுனே தெரில, எதுவுமே சொல்ல முடியல. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கண்டினியூவாக நான் போகல. போன போகாத உடனே எங்கள் அம்மா வந்து பயங்கரமாக என்ன திட்டுனாங்க, நீ இந்த மாதிரி ஒன்றும் இல்லாமல் போகணுன்னு முடிவு எடுத்துட்ட. ஆனால் எங்கள் அம்மாட்ட எதுவுமே சொல்ல. ஸோ கொஞ்ச நாள் திட்டிட்டு எங்கள் அம்மா வந்து என்னை விட்டுட்டாங்க. ஆனால் இன்று இப்போ நான் நினைக்கிறேன், ஒருவேளை அந்த பணத்தினுடைய ஆசையினாலேயோ எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அந்த கஷ்டத்தினாலேயோ ஒருவேளை அந்த மனுஷனுக்கு பின்னாடியே நான் போயிருந்தா, அந்த மனுஷன் சொல்றதெல்லாம் நான் கேட்டிருந்தா இன்னைக்கு ஊழியக்காரனா இந்த இடத்துல நின்றுக்க முடியுமா அப்படின்றது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி. எனக்கு வந்து தெரிஞ்சு நான் அதுலேருந்து தப்பிச்சேன் அப்படின்னு சொல்ல முடியல. நான் தெரிஞ்சு தப்பிச்சேன், நானே அவாய்ட் பண்ணிட்டேன், எனக்கு அந்த பண ஆசையே வரல, எனக்கு அந்த வந்து பணம் வேண்டான்னு நான் உதறி தள்ளினேன் அப்படின்னு நான் நினைக்கல. ஆனால் நான் நம்புறேன், என்னமோ தெரில, ஆண்டவருடைய ஒரு பெரிய இறக்கம் என் மேலே இருந்ததுனால அந்த காரியங்களிலிருந்து கர்த்தர் கிருபையாய் தப்புவித்தார். அவரே தப்புவித்தார், அவரே தப்புவித்தார். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் வந்து நம்மை வந்து எப்படி வச்சிருக்கிறார் அப்படின்னு சொன்னா, நம்முடைய கண்ணுக்கு தெரியாத நிறைய ஆபத்துகளிலிருந்து நம்மை காப்பாற்றுகிறவர் கர்த்தர். இதுவரையிலும் உங்களுக்கு விரோதமாய் வந்திருக்கிற நிறைய ஆயுதங்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதெல்லாம் உங்க கண்களுக்கு முன்னாடி வந்த ஆயுதம். இந்த மனுஷன் எனக்கு விரோதி, இந்த மனுஷன் எனக்கு விரோதி. ஆனா அவங்களெல்லாம் கண்டுபிடிச்சு நம்ம நிறைய நேரத்துல வந்து அவங்கள சத்துருவாய் பார்க்கிறோம். நீ எனக்கு விரோதமாக எழும்புனல்ல, நீ எனக்கு விரோதமாக வந்தல்ல. ஆனா நம்முடைய கண்ணுக்கு விரோ தெரியாம நமக்கு முன்பாக நல்லவர்களா பேசிட்டு, நமக்கு முன்பாக நல்லவர்களா இருந்துட்டு, நமக்கு பின்பாக குழி வெட்டின எத்தனையோ குழிகளுக்கு கர்த்தர் நம்மை கிருபையாய் காப்பாற்றி இருக்கிறார், தயவாய் காப்பாற்றி இருக்கிறார். நான் நம்புறேன், ஆண்டவர் நமக்கு நன்மை செய்வார் என்கிறதற்கு ஒரு மிகப்பெரிய அடையாளம் என்னன்னா, இத்தனை ஆபத்துகளும் இத்தனை எதிர்ப்புகளும் இத்தனை மரண பயங்களும் வந்த போதிலும் இன்று வரையிலும் நீங்களும் நானும் ஜீவனோடு இருக்கிறதுனால நான் நம்புகிறேன், ஆண்டவர் உங்கள் மேலும் என் மேலும் பெரிய நோக்கத்தை வைத்திருக்கிறார். நிச்சயமாகவே நம்மை கைவிட மாட்டார். இந்த ஜெபத்துல இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில ஒருவேளை எல்லாமே உங்களை விட்டு போயிருக்கலாம். பாஸ்டர், எதுவுமே என்னிடத்துல இல்லை, என்னுடைய என்னுடைய படிப்பு என்கிட்ட இல்லை, என்னுடைய திறமை என்கிட்ட இல்லை, என்னுடைய பரிசுத்தம் என்கிட்ட இல்லை, எதுவுமே என்கிட்ட இல்லை, நான் ஒரு ஒரு நடபட மாதிரி வாழ்கிறேன், நான் வெளியே எல்லா இடத்துலையும் பேசுகிறேன், எல்லா இடத்துலையும் சிரிக்கிறேன். ஆனால் நான் வெளியே வருவேனா, நான் வெற்றி அடைவேனா, இதற்கு எந்த வாய்ப்புமே இல்லை. இன்னியும் உயிர் மட்டும்தான், உயிர் மட்டும்தான் எனக்கு இருக்குது, வேற எல்லாமே என்னை விட்டு போயிருச்சு. ஆனால் நான் நம்புகிறேன், ஆண்டவரை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில எல்லாமே உங்களை விட்டு போனாலும் உயிர் மட்டும் உங்களுக்கு இருந்தா போதும், சகலத்தையும் திருப்பி தருவதற்கு. நம்புறோம், கொஞ்சம் திருப்பி நம்புறவங்க நல்ல கரங்களை தட்டி ஆமேன். நம்முடைய உயிர் மட்டும் இருந்தாலே நமக்கு சகலத்தையும் நமக்கு கொடுக்கிறதற்கு கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். ஆமேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.